பாசிப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாசிப்பயிரை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு குக்கரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து பாசிப்பயிரை 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடணும். பாசிப்பயிறு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் சோம்பு, கறி மசாலா இலை, கருவேப்பிலை எண்ணெயில் பொரிச்சிட்டு இடித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெயில் பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துட்டு நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து எண்ணெயிலே வதக்கணும். தக்காளி சீக்கிரமாக வேக கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் தக்காளி வெந்து வந்துடும். தக்காளி நல்லா எண்ணெயிலே வெந்து வந்துருச்சு. மஞ்சத்தூள் சேர்த்து எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வேக வச்சுருக்க பாசிப்பயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்தோம்னா பாசிப்பயிறு குழம்பு ரெடி ஆயிரும். சுவையான pasipayarupasipayarukulampu ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாசிப்பயிறு குழம்பு செய்கிறது ஈஸி தாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.